ஒரு குறிப்பிட்ட அசலானது 6 ஆண்டுகளில் 8880ஆகவும் 4 ஆண்டுகளில் 7920ஆகவும் மாறுகிறது எனில் அசல் மற்றும் வட்டி வீதத்தை காண்க அப்படின்றாங்க. என்னன்னா ஆக மாறுகிறது அப்படின்னாலே ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அது வந்து மொத்த தொகை. கிளியரா? அப்போ 6 வருடங்களுக்கான மொத்த தொகை 8880, 4 வருடங்களுக்கான மொத்த தொகை 7920 அப்படி இருந்துச்சுன்னா அதனுடைய அசலும் வட்டி வீதம் என்னவா இருக்குன்னு கேட்குறாங்க. கிளியரா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த 6 வருட மொத்த தொகையிலிருந்து இந்த 4 வருட மொத்த தொகையை கழிச்சா எனக்கு 2 வருட வட்டி கிடைக்கும். கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும். ஓகேவா? அதான் சொல்கிறேன். 6 வருட மொத்த தொகையில் 8880, 4 வருட மொத்த தொகை 7920. அப்போ இது ரெண்டையும் கழிச்சா எனக்கு 960 ரூபான்னு கிடைக்கும். அப்போ இந்த 960 என்ன, 2 வருஷம் மொத்த தொகை. சரி, 2 வருஷம் வட்டி. அப்போ ஒரு வருட வட்டி வேணும்னா என்ன பண்ணலாம்? 960 ரெண்டால் வகுத்தனா 480 ரூபா ஒரு வருட வட்டி. கிளியரா? ஸோ ஒரு வருஷ வட்டியை கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, நல்லா கவனிங்க. ஒரு வருஷ வட்டி அளவு 480ன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, இப்போது 6 வருட மொத்த தொகையில் 6 வருட வட்டியை கழிச்சா அசல் கிடைக்கும். கரெக்டாக நான் அசல் கண்டுபிடிக்கணும்னா ஓகேண்ணா. அப்படி இல்லைன்னா 4 வருட மொத்த தொகையில் 4 வருட வட்டியை கழிச்சா அசல் கிடைக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், 4 வருட மொத்த தொகையை நான் எடுத்துக்கிற போகிறேன். எவ்வளவு? 7920. 4 வருட மொத்த தொகையை எடுத்துக்கிறேன். இந்த 4 வருட மொத்த தொகையில் 4 வருட வட்டியை கழிச்சா எனக்கு அசல் கிடைக்க போகுது. அப்போ கவனிங்க, ஒரு வருஷத்துக்கு 480 ரூபா வட்டி அப்படின்னா 4 வருஷத்துக்கு 480 நாலால் பெருக்கிட்டா நம்மளுக்கு 1920 ரூபாய் வட்டியாக இருக்கும். கிளியராக? இப்போ அதை கழிச்சா நம்மளுக்கு எவ்வளவு? 6000 ரூபாய் அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்போ அசல் எவ்வளவுன்னா 6000 ரூபாய். கிளியரா? இப்போ நான் அசல் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போது நான் வட்டி வீதம் கண்டுபிடிக்கணும். அப்போது நம்ம எப்பயும் போல பண்ணிடலாம். 100% எவ்வளவு? 6000. கரெக்ட் தானே? அசல் கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, இந்த இடத்துல வட்டி போடணுமா? வட்டி எவ்வளோ? ஏதாவது ஒரு வட்டி எடுத்துக்குவோம். நான் என்ன பண்ணுறேன், ஒரு 2 வருஷம் வட்டி எடுத்துக்கிட்டாலும் சரி தான், இல்லைனா ஒரு வருஷம் வட்டி எடுத்துக்கிட்டாலும் சரி தான், இல்லைனா 4 வருட வட்டி எடுத்துக்கிட்டாலும் சரி தான். நான் என்ன பண்ணுறேன், ஒரு வருட வட்டி எடுத்துக்கிறேன். இப்போ 480. இந்த இடத்துல நான் ஒன்றும் வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்கப்படணும். ஸோ ஒரு வருட வட்டி தலை நான் பண்ணுறேன், நான் ஒன்றால் பெருக்கிறேன். இதே 2 வருடம்னா ரெண்டால் பெருக்கணும். ஓகே தானே? பர்சன்டேஜ் எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸ். அப்போ 1 இன்ட்டு எக்ஸில் வெறும் எக்ஸ் மட்டும்தான். இப்போ நம்ம அடிக்கலாமா பாருங்கள். இந்த 0வுக்கு இந்த 0 அடிச்சிடலாம், இந்த 2 0வுக்கு இந்த 2 0 அடிச்சிடலாம். வேற 6 48 அடிக்கலாமா? ஓர் 6 6 8 6 48. சரியா? ஓகே. ஸோ அப்போ இதில் பாருங்கள், வேறு எதுவும் அடிக்கிற மாதிரி இருக்கான்னு பாருங்க. இல்லை, வேறு எதுவுமே அடிக்கிற மாதிரி இல்லை. ஓகேண்ணா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், கிராஸாக பெருக்கலாம். அப்போ கிராஸாக பெருக்குனா பாருங்கள், இங்கே எக்ஸ் இருக்கும், இங்கே 1 இருக்கும். 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் ஈக்குவல் டு 1 இன்ட்டு 8 அளவு 8. ஸோ அப்போ எத்தனை பர்சன்டேஜ்? 8% அப்படின்னு நம்மளுக்கு.